இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் நாற்பத்தி நாலாவது இடத்திலிருந்த சிங்கார chennai தற்பொழுது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது இடத்துக்கு சென்றுள்ளது. பனிரெண்டு சதவீதம் குப்பைகள் மட்டுமே முறையாக அகற்றப்படுகிறது. நிர்வாகம் சரியாக வேலை செய்யவில்லை என்பதுதான் chennaiக்கு இந்த அவலநிலை. இந்தியாவின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த chennai நகரம் நம் கண் முன்னே அழிந்து வருகிறது என்று பாஜக மாநில தலைவர் annamalai வேதனை தெரிவித்துள்ளார். dhanush இன் captain miller தன் கிராமத்து மக்களிடையே பிரிட்டிஷ் படைகளுக்கு உள்ள மரியாதையை பார்த்து அதில் இணைகிறார் ஈசன், அதாங்க dhanush. அதே படை தன் கிராமத்து மக்களை கொன்று குவிக்கும் பொழுது அதிலிருந்து விலகி ஆங்கிலேயருக்கு எதிராக ஈசன் captain miller ஆகிறார். ஆங்கிலேயர்களை மட்டுமல்லாமல் அனைத்து விதமான ஒடுக்குமுறையையும் எதிர்க்கும் வகையாக படத்தை எடுத்துள்ளார் arun matheswaran. ஈசன் அதாவது captain miller அண்ணனாக நடிக்கும் shivrajkumar நடிப்பு சிறப்பு. ஆனால் படம் முழுக்க இரத்தக்கரை, வன்முறை ஓவர், பல இடங்களில் லாஜிக் ஜீரோ. ஆனால் dhanush தனது நடிப்பால் படத்தை வெற்றி படமாக்கியுள்ளார் என்றே சொல்லலாம். நல்ல வசூலை பெற்று வருவதாக தகவல் வெளியாகி வருகிறது. தற்போது ரேஷன் கடைகளில் பாமாயில், துவரம்பருப்பு ஆகியவை சலுகை விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. நிதி பற்றாக்குறை காரணமாக நிதித்துறை இதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்யவில்லையாம். எனவே துவரம்பருப்பு, பாமாயில் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்வது நிறுத்தப்படலாம் என்ற ஒரு செய்தி வெளியாகி பொதுமக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. வரும் இருபத்தி ரெண்டாவது தேதி நடைபெறவுள்ள ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் இந்திய மக்களின் பிரதிநிதியாக தன்னை இந்த விழாவில் கலந்து கொள்ள இறைவன் தன்னை ஒரு கருவியாக படைத்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பாக்கியம் செய்துள்ளதாகவும் அதனை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்று பதிவிட்டுள்ளார். போகி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் பழைய பிளாஸ்டிக் பொருட்கள், டியூப், டயர் போன்ற பொருட்களை தீயிட்டு கொளுத்தி கொண்டாடுவதை தவிர்க்க வேண்டும். இதை எரிப்பதால் ஏற்படும் நச்சுத்தன்மை வாயு காற்றில் கலப்பதால் பொதுமக்களுக்கு மிகுந்த பாதிப்பு ஏற்படும் என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அயலான் படத்திற்கான பூஜை போட்டு ஆறு வருடங்கள் கடந்த நிலையில் பல்வேறு பிரச்சனைகளை கடந்து சிவகார்த்திகேயன் அயலான் வெளியாகி உள்ளது. படத்திற்கு ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைத்துள்ளதாம். முதல் நாளிலேயே முப்பது கோடி கலெக்ஷன் எட்டிய அயலான் ரசிகர்களிடையே கலவையான விமர்சனம் பெற்றுள்ளது. ஒரு வித்தியாசமான முயற்சி என்பதால் அயலான் படம் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் முப்பது கோடியை எட்டும் என்று சினிமா வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
chennai மக்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த தீவுத்திடல் பொருட்காட்சி தற்போது தொடங்கியுள்ளது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடத்த தடையில்லை, உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவியேற்க உள்ளதாக பரவியது வதந்தி என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மொரிஷியஸில் அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேக கொண்டாட்டம், இரண்டு மணி நேரம் பொது விடுமுறை. T N P S C தேர்வுகளில் குளறுபடிகளை தடுக்க விசாரணை குழுவை அமைக்க chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், மற்றவர்களை அனுசரித்து போவீர்கள். அலுவலகத்தில் உற்சாகமாக பணி செய்வீர். ரிஷபம், அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மிதுனம், குடும்ப விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். ஒரு நல்ல விஷயம் நடக்கும். கடகம், நீங்கள் பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கும் உறவினரால் நன்மை ஏற்படலாம். சிம்மம், உங்கள் வியாபாரத்தை பெருக்குவதற்கு ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போவது அவசியம். கன்னி, அலுவலக சம்பந்தமாக ஒரு முக்கியமான நல்ல தகவலை உங்களுக்கு சக ஊழியர் தெரிவிப்பார். துலாம், கோபம் குணத்தை கெடுக்கும். எனவே எந்த காரியத்தையும் அமைதியாக செய்ய வேண்டும். விருச்சிகம், சொந்தங்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு தீர்ந்து உங்களை அனைவரும் புரிந்து நடப்பார்கள். தனுஷு, தன் கையே தனக்கு உதவி என்பது போல் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை யாரையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். மகரம், பிள்ளைகள் நடத்தையில் கவனம் தேவை. அவர்களிடம் அன்பு காட்டுங்கள். கும்பம், எல்லோரிடமும் அன்புடன் பழக வேண்டும் என்ற குணமுடைய உங்களுக்கு அதுவே சில சமயங்களில் மன சங்கடங்களை ஏற்படுத்தும். மீனம், நமக்கு நியாயமாக வரவேண்டிய சலுகைகள் வரவில்லையே என்ற சலிப்பு ஏற்படும்.